ஆன்மீக தேடல் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். மீட்பரின் காவியம் பாகம் எழுபத்தி எட்டு. கடந்த நிகழ்ச்சியில் காணாமற் போன மகன் உவமை நிகழ்வின் முதல் பகுதியை பார்த்தோம். இன்று காணாமற் போன மகன் உவமை நிகழ்வின் இரண்டாம் பகுதியை பற்றி பார்ப்போம். காணாமற் போன மகன் உவமை பாகம் இரண்டு. லூக்கா நற்செய்தி அதிகாரம் பதினைந்து வசனங்கள் பத்தொன்பது முதல் முப்பத்தி இரண்டு வரை. நிகழ்ச்சிக்கு போகலாம். கடந்த நிகழ்ச்சியின் தொடர்ச்சி. நான் என் தந்தையிடம் திரும்பி போவேன், அதுவே என் முடிவு. அவரிடம் நான் என்ன சொல்வேன்? இந்த புறக்கணிப்பிலும் அசுத்தத்திலும் பசியின் அவஸ்தையிலும் என் இருதயத்தில் முதிர்ச்சி பெற்றுள்ளதை தந்தையிடம் நான் இப்படி சொல்வேன்: அப்பா, நான் பரலோகத்திற்கும் உமக்கும் விரோதமாய் பாவம் செய்தேன். உம்முடைய மகன் என்று அழைக்கப்பட எனக்கு தகுதி இல்லை. ஆதலால் உம்முடைய ஊழியர்களில் கடைசியானவனாக என்னை நடத்தும். ஆனால் உம்முடைய கூரையின் அடியில் உம்முடைய நடமாட்டத்தை காணும்படியாக நான் தங்கி இருக்க மட்டும் சகித்துக் கொள்ளும் என்று சொல்வேன். நான் உம்மை நேசிப்பதினால் என்று அவரிடம் சொல்ல என்னால் முடியாது. அவர் என்னை நம்ப மாட்டார். ஆனால் என் நடத்தை அவருக்கு சொல்லும், அவரும் புரிந்து கொள்வார். தம் மரணத்திற்கு முன் எனக்கு மறுபடியும் ஆசீரளிப்பார். அதுவே என் நம்பிக்கை. ஏனென்றால் என் தந்தை என்னை நேசிக்கிறார் என்று தனக்குள் சொன்னான். அன்று மாலை அவன் ஊருக்குள் சென்று தன் வேலையை விட்டுவிட்டு வழியில் பிச்சை எடுத்துக்கொண்டே தன் வீடு சென்று சேர்ந்தான். அங்கே அவன் தந்தையின் வயல்களை பார்த்தான், வீட்டை பார்த்தான். அவன் தந்தை வேலைகளை மேற் பார்ப்பதை கண்டான். வயதாகி இருந்தது, துயரத்தால் மெலிந்திருந்தார். ஆனால் எப்போதும் கருணையுடனும் நல்லவராயும் இருந்தார். தன்னால் ஏற்பட்ட சேதத்தை கண்ட குற்றமுள்ள மகன் பயந்து போய் அப்படியே நின்றான்.
ஆனால் சுற்றி பார்த்த தந்தை அவனை கண்டார். அவனை சந்திக்க ஓடி வந்தார். ஏனென்றால் அவர் இன்னும் தூரத்திலேதான் இருந்தார். அவனிடம் வந்து சேர்ந்ததும் அவன் கழுத்தை கட்டி பிடித்து அவனை முத்தமிட்டார். அந்த சலித்து போன பிச்சைக்காரனில் தன் மகனை அந்த தந்தைதான் கண்டு கண்டு கொண்டார். அவர் ஒருவர்தான் அன்பினால் தூண்டப்பட்டிருந்தார். மகனோ தந்தையின் கரங்களை பற்றி கொண்டு அவர் தோளில் தலை சாய்த்து அழுது கொண்டே மெல்லிய குரலில், அப்பா, உங்கள் கால்களில் நான் விழவிடும் என்றான். வேண்டாம் மகனே, என் கால்களில் அல்ல, என் இருதயத்தில் இளைப்பாறு. நீ இல்லாததினால் அது எவ்வளவோ வேதனைப்பட்டது. இப்போது என் மார்பில் உன் அனல் பட்டு அது புத்துயிர் பெற வேண்டியுள்ளது என்றார் தந்தை. மகனோ சத்தமாக அழுதபடி சொன்னான், ஓ அப்பா, பரலோகத்திற்கு எதிராகவும் உமக்கு எதிராகவும் நான் பாவம் செய்தேன். உம்மால் மகன் என்று அழைக்கப்பட நான் தகுதியானவன் அல்ல. ஆனால் உம்முடைய கூரையின் கீழ் உம் வேலைக்காரர்களுடன் உம்மை பார்த்து கொண்டு உம் அப்பத்தை உண்டபடி உமக்கு ஊழியம் செய்து கொண்டிருக்க என்னை அனுமதியும். நீரே என் வாழ்வின் மூச்சாக இருப்பீர். ஒவ்வொரு வாய் உணவை நான் உட்கொள்ளும் போதும், ஒவ்வொரு தடவையும் நீர் சுவாசிக்கும் போதும் இப்படி கெட்டு அழிந்து போன என் இருதயம் மாற்றம் அடையும். நானும் நேர்மை அடைவேன். ஆனால் அவன் தந்தை அவனை அரவணைத்தபடியே ஊழியர்களிடம் அழைத்து சென்றார். அவர்கள் இதை பார்த்தபடி ஏற்கனவே தூரத்தில் கூடி நின்றார்கள். விரைவாக மிக சிறந்த ஆடையை கொண்டு வாருங்கள். அகன்ற பாத்திரங்களில் வாசனையிட்ட தண்ணீரை கொண்டு வந்து இவனை கழுவி வாசனைகளை தெளியுங்கள், உடுத்துங்கள். பாதத்திற்கு புதிய காலணிகளை தொடுங்கள். விரலில் மோதிரம் இடுங்கள். கொழுத்த கன்றை கொன்று விருந்து தயாரியுங்கள்.
ஏனென்றால் இறந்து போன இந்த என் மகன் திரும்பவும் உயிர் பெற்று விட்டான், காணாமல் போனவன் கண்டடைய பெற்றான். அவன் மறுபடியும் ஒரு குழந்தையின் மாசற்ற அன்பை அடைய வேண்டும். அவன் திரும்பி வந்ததற்காக என் அன்பை இவ்வீட்டின் கொண்டாட்டங்கள் அவனுக்கு கொடுக்க வேண்டும். தன் குழந்தை பருவத்தில் பல காலத்திற்கு முன்பு என் பக்கத்தில் தவழ்ந்தபடி தன் புன்னகையாலும் மழலை மொழியாலும் என்னை மகிழ்வித்த என் கடைக்குட்டி பிள்ளையாகவே அவன் எப்போதும் இருக்கிறான் என்பதை அவன் உணர வேண்டும் என்று ஊழியர்களுக்கு அவர் கட்டளையிட்டார். ஊழியர்களும் அவ்வாறே செய்தார்கள். மூத்த மகன் அப்போது கிராமத்திற்கு சென்றிருந்தான். அவன் திரும்பி வரும் வரையிலும் அவனுக்கு ஒன்றும் தெரியாது. மாலையில் வீட்டை நோக்கி வரும்போது பிரகாசமாய் விளக்கு ஏற்றப்பட்டிருப்பதை கண்டான். இசை கருவிகளின் ஓசையையும் நடனங்களின் ஒலியும் வீட்டிலிருந்து வர கேட்டான். பரபரப்புடன் சென்று கொண்டிருந்த ஒரு ஊழியனை அழைத்து என்ன நடக்கிறது என்று விசாரித்தான். அதற்கு அவ்வூழியன், உம்முடைய தம்பி வந்திருக்கிறார், அவர் பத்திரமாய் தன் துர்க்குணம் குணமாக்கப்பட்டு வந்து சேர்ந்ததற்காக உம் தந்தை கொழுத்த கன்றை அடிப்பித்து கொண்டாடும்படி கட்டளையிட்டார். விழாவை தொடங்குவதற்கு உம்மைத்தான் அவர்கள் எதிர்பார்த்திருக்கிறார்கள் என்றான். ஆனால் மூத்த மகன் கோபம் அடைந்தான். காரணம், இப்படிப்பட்ட விழா தன் தம்பிக்காக நடப்பது நியாயமல்ல. ஏனென்றால் அவன் இளையவன் மட்டுமல்ல, அவன் கெட்டவனாயும் இருந்தான். ஆகவே அவன் வீட்டினுள் செல்ல விரும்பவில்லை. வீட்டை விட்டே புறப்பட்டு போனான். நடந்ததை அறிவிக்கப்பட்டதும் தந்தை வெளியே அவனிடம் ஓடிச் சென்றார். அவனிடம் விஷயத்தை விளக்க முயன்றார். தமது மகிழ்ச்சியை கெடுத்துவிட வேண்டாம் என்று கேட்டுக்கொண்டார். மூத்த மகன் தந்தையை நோக்கி, நான் முரண்படக்கூடாது என்று எதிர்பார்க்கிறீரா? நீர் உம் மூத்த மகனுக்கு அநீதி செய்தீர்.
அவனை வெறுக்கிறீர். வேலை செய்ய முடிந்த நாளிலிருந்து உமக்கு நான் ஊழியம் செய்தேன். அப்படி பல ஆண்டுகள் செய்திருக்கிறேன். உம்முடைய கட்டளை எதையும் ஒரு சின்ன விருப்பத்தையும் கூட மறுத்ததில்லை, கீழ்ப்படியாமல் இருந்ததில்லை. எப்போதும் நான் உமது அருகில் இருந்தேன். தம்பியால் உமக்கு ஏற்பட்ட காயத்திலிருந்து நீர் குணம் பெறும்படியாக இரண்டு பேருக்காக உம்மை நேசித்தேன். ஆனால் என் நண்பர்களோடு நான் கொண்டாடும்படி ஒரு ஆட்டுக்குட்டியை கூட நீர் தந்ததில்லை. இப்போது அவனை மகிமைப்படுத்தி உமக்கு துரோகம் செய்து உம்மை கைவிட்டு போய் சோம்பேறியாய் ஊதாரியாகி இப்போது பட்டினியால் விரட்டப்பட்டு திரும்பி வந்திருக்கிற அவனுக்காக மிக சிறந்த கன்றை அடித்திருக்கிறீரே. ஒரு நேர்மையான கடின உழைப்பாளியாய் இருப்பது மிகவும் நல்ல காரியம்தான். இவைகளை நீர் எனக்கு இப்படி செய்திருக்க கூடாது என்று சொன்னான். அப்போது தந்தை அவனை தன் மார்புடன் அணைத்து கொண்டு சொன்னார், மகனே, உன் நன்னடத்தையை நான் கொண்டாடவில்லை என்பதற்காக நான் உன்னை நேசிக்கவில்லை என்று நீ நினைக்க முடியுமா? உன் செயல்கள் தன்னிலே புனிதமாய் இருக்கின்றன. அவற்றின் நிமித்தம் உலகம் உன்னை புகழ்கின்றது. மாறாக உன் தம்பியோ உலகின் கண்களுக்கும் அவர்களுடைய பார்வையிலும் மறுபடியும் நிலை நிறுத்தப்பட வேண்டியவனாய் இருக்கிறான். மேலும் காணக்கூடிய பரிசுகளை உனக்கு நான் தராததால் உன்னை நான் நேசிக்கவில்லை என்று நினைக்கிறாயா? ஆனால் இரவும் பகலும் என் வாழ்வின் ஒவ்வொரு கணத்திலும் நீ என் இருதயத்தில் பிரசன்னமாக இருக்கிறாய். ஒவ்வொரு கணமும் உன்னை நான் ஆசீர்வதிக்கிறேன். எப்போதும் என்னுடன் இருக்கக்கூடிய இடையறாத பரிசை நீ பெற்றிருக்கிறாய். என்னுடையது எல்லாம் உன்னுடையவையாய் இருக்கின்றன. ஆனால் இறந்து போய் ஒரு நல்ல வாழ்விற்கு திரும்பியுள்ள, காணாமல் போய் மீண்டும் நம் அன்பிற்குள் வந்துள்ள உன் தம்பிக்கு ஒரு விழாவும் கொண்டாட்டங்களும் செய்வது நியாயமல்லவா என்று சொன்னார். மூத்த மகனும் தந்தையின் விருப்பத்திற்கு விட்டு கொடுத்தான்.
என் நண்பர்களே, பிதாவின் இல்லத்தில் நடைபெறுவதும் இதுதான். இவ் உவமையின் இளைய மகன் நான் தான் என உணர்கிறவன் பிதாவிடம் செல்வதற்கு அந்த மகனை போல் நடப்பான் என்றால், பிதா அவனை பார்த்து, என் கால்களில் அல்ல, உன் பிரிவால் வேதனைப்பட்டு இப்பொழுது நீ திரும்பி வந்திருப்பதால் மகிழ்ச்சி அடைகிற என் இருதயத்திலே இளைப்பாற்றிக் கொள் என்று சொல்லுவார் என அவன் விசுவசிக்க வேண்டும். மூத்த மூத்த மகனை போல் பிதாவுக்கு எதிராய் குற்றமில்லா நிலையில் இருக்கிறவன் பிதாவின் மகிழ்ச்சியை கண்டு பொறாமை கொள்ளாமல் அதிலே பங்கு கொண்டு மீட்கப்பட்ட சகோதரனை நேசிக்க வேண்டும். அவ்வளவுதான். எண்டோர் அருள் லாசர், நீங்கள் இங்கே இருங்கள், மற்றவர்கள் சென்று உணவு மேசையை ஒழுங்கு செய்யுங்கள், நாங்கள் அதிகம் தாமதிக்க மாட்டோம் என்றார். அவர்கள் எல்லாரும் சென்றதும் இயேசு மற்ற இருவரிடமும், லாசர், நீ எதிர்பார்த்திருக்கிற பிரிய ஆன்மாவிற்கும் இவ்வாறே நடக்கும். அருள், உனக்கு நடைபெற்று கொண்டிருப்பதும் அதுவே. கடவுளின் தயாளத்திற்கு அளவே கிடையாது. அன்பார்ந்தவர்களே, ஆன்மீக தேடல் மீட்பரின் காவியம் பாகம் எழுபத்தி எட்டு, காணாமற் போன மகன் உவமை பாகம் இரண்டு நிகழ்ச்சி இதோடு நிறைவடைந்தது. அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் உங்கள் ஜான் பிரிட்டோ. ஆன்மீக தேடல் தொடரும். நன்றி.